அருட்பெரும்ஜோதி வெள்ளி பிரதோஷம் வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. வரும் வெள்ளிக்கிழமை பிரதோஷம். அது மட்டும் இல்லாம 3 கிரகங்களை பிரம்ம முகூர்த்த நேரத்துல உங்க கண்ணால பார்க்க முடியும்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். சந்திரன், சனி மற்றும் வெள்ளி கிரகத்தை பார்க்க முடியும். அன்றைய நாள்ல சுக்கரவார பிரதோஷம் வருது. சுக்கரவார பிரதோஷத்துல யார் ஒருவர் சிவன் அபிஷேகத்தை, நந்தி பகவானோட அபிஷேகத்தை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு நீண்ட காலமாக இருக்கக்கூடிய வரவேண்டிய பணவரவுகள் எல்லாம் வரும் என்று நமது முன்னோர்கள் சொல்றாங்க. வரும் வெள்ளிக்கிழமை காலையில எந்திரிச்சு அந்த 3 கிரகத்தையும் காலையில 5:30 மணிக்கு பார்த்துட்டு அதற்கப்புறம் காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் திருமூலர் நமக்காக அருளிய எளிய மந்திரம் சிவ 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 என்ற மந்திரத்தை சொன்னாவே நம்ம செய்யற அத்தனை பாவமும் போயிரும். சிவசிவன்னு சொன்னா அத்தனை விதமான நல்லதும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த நாள்ல காலையிலேயே 4 மஞ்சள் வாழைப்பழம் எடுத்து உங்க பூஜை ரூம்ல வச்சு எனக்கு வரவேண்டிய பணமெல்லாம் வரணும், தடைப்பட்ட பணமெல்லாம் வரணும், எதிர்பாராத பணவரவு வர வேண்டும், திடீர் பணவரவு வர வேண்டும் என்று 4 வாழைப்பழத்தை எடுத்து கையில வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களோட பூஜை ரூம்ல வச்சிருங்க. காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் சிவ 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 மந்திரத்தை மட்டுமே சொல்லுங்க. மாலையில 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ள உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சிவ ஆலயத்திற்கு சென்று சிவனுக்கான நந்தி தேவருக்கான அபிஷேகத்தை கண்ணால பார்த்து அதற்கு பிறகு அந்த 4 மஞ்சள் வாழைப்பழத்தை பசுவுக்கு கொடுங்கள். அப்படி கொடுக்கும்போது பிரதோஷ நேரத்துல பசு முழுவதும் அத்தனை தேவர்களும் இருப்பாங்க, அதோட சேர்ந்து அத்தனை விதமான சித்தர்களும் அங்க நிற்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல உங்க வேண்டுதலை வேண்டி 4 மஞ்சள் வாழைப்பழத்தை பசுவுக்கு கொடுத்துட்டு அதற்கப்புறம் கோயில கொடுக்கக்கூடிய ஏதோ ஒரு பிரசாதத்தை கொஞ்சம் சாப்பிட்டுங்க. அதற்கப்புறம் வீட்டுக்கு வந்து உங்க வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி நமஸ்காரம் பண்ணிட்டு அதற்கப்புறம் எளிய உணவை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடியுங்க. கண்டிப்பா நைட்டு தரையில படுத்து உறங்குங்க. ரெகுலரா படுக்கிற இடத்துல படுக்காதீங்க, கிரக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பை தரும். தரையில படுங்க. படுக்கிறதுக்கு போறதுக்கு முன்னாடி சிவசிவ மந்திரத்தை 108 முறை எழுதி இந்த சிவ நாள்ல, இந்த சுக்கரவார பிரதோஷ நாள்ல நான் சிவனுக்காக விரதம் இருந்தேன், எனக்குள்ள இருக்கக்கூடிய சிவனின் அருள் எனக்குள்ள இருக்கக்கூடிய தீமையை போக்கணும், தோஷத்தை போக்கணும், பாவத்தை போக்கணும், தடையை போக்கணும்னு வேண்டிட்டு அதற்கு பிறகு உறங்குங்கள். அடுத்த நாளே உங்களுக்கு அற்புதங்கள் ஏற்படும். மறக்காமல் வரும் வெள்ளிக்கிழமை நமது அன்பர்களும் நண்பர்களும் இதை செஞ்சு பாருங்க. எளிய பரிகாரம் தான், ஆனால் சக்தி மிக்க பரிகாரம். செய்து பாருங்கள், நல்லது நடக்கும். வாழ்க. வரும் சனிக்கிழமை மதுரை முழுவதும் நம்ம அன்பர்களோட ஒரு சிறப்பு யாத்திரையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
அனைவரும் இந்த மதுரை நிகழ்வுக்கு வந்து கலந்து கொள்ளுங்கள். ஒரே நாளில் 4 ஜீவசமாதிகளுக்கும் 3 சக்தி தெய்வமான அம்மன் கோயிலுக்கும் 3 முருகன் கோயில்னு பல இடங்களுக்கு கூட்டிட்டு போக இருக்க வாருங்கள். ருண விமோசன ஐஸ்வர்ய ஆகர்ஷண யாத்திரை மதுரையில். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதற்கப்புறம் அக்ஷய திருதியை வந்தாச்சு. பூஜையை இப்பவே தொடங்கிட்டேன். அக்ஷய திருதியை முன்னிட்டு சிறப்பு ஐஸ்வர்ய அக்ஷய குலதெய்வ வசிய படின்னு ஒரு அற்புதமான படியை பூஜை செய்து குபேர எண் எந்திரத்தோட அதோட சேர்ந்து சிறப்பு பிரசாதங்களையும் தர இருக்கின்றேன். உங்க பேரையும் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்கள்ல அக்ஷய திருதி அன்று நடைபெறும் அற்புதமான சோடசலட்சுமி பூஜையில உங்க பேருக்கு சங்கல்பம் பண்ணி தெய்வீக சூட்சம பொருட்களை உங்க வீட்டுக்கே அனுப்புறோம். விவரங்களுக்கு பதிவு செய்ய தொடர்பு கொள்ளுங்க. மே 1 கடன் தீர்க்க, பணம் பெருக, உங்க வாழ்க்கை எங்கேயோ போகுது அப்படிங்கிறவங்கெல்லாம் இப்படித்தான் போகணும், இப்படித்தான் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மே 1 பணவளக்கலை கோயம்புத்தூர்ல வந்து கலந்துக்கங்க. அதற்கப்புறம் நம்மளோட ஃபாலோயர்களுக்காக, ஸ்பெஷல் ஃபாலோயர்களுக்காக ஒரு special professional certificate course skill இந்தியாவோட நம்ம குபேர பீடமும் இணைந்து யிங் யாங் ஹீலிங் தெரப்பி அப்படிங்கிற ஒரு ஹீலிங் ஒரு நாள் நேரடி பயிற்சி வகுப்பை கோயம்புத்தூர்ல மே 5 ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுல நீங்க கலந்து கொள்வதன் மூலமாக உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும். மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளாமல் பிரபஞ்ச நேர்மறை சக்திகளை வைத்து ஆரோக்கியமான உடலின் ரகசியங்களை வைத்து நீங்க நல்லா இருக்கலாம், உங்க குடும்பத்தை நல்லா வச்சுக்கொள்ளலாம். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஹீலரை உருவாக்கணும் என்கின்ற உயர்ந்த எண்ணத்துல இந்த பயிற்சியை நம்ம உருவாக்கி இருக்கோம். இதுல கலந்துக்கிறவங்களுக்கு ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் கொடுப்போம். நோய் நொடி இல்லாத வாழ்க்கைக்கான வழி கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், காரிய தடைகள் சரியாகும், உங்க வாழ்க்கை புது பாதைக்கு போகும். அது மட்டும் இல்லை, சேவை செய்யலாம், அதன் மூலமா பணமும் சம்பாதிக்கலாம். வருங்காலத்துல இது ஒரு தெரப்பி சென்டராகவும் கூட நீங்க கிரியேட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த அற்புதமான வாய்ப்பை நம்மளோட முதல் 25 நபர்களுக்கு ஃபர்ஸ்ட் பேட்சில் ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருக்கோம். மே 5 கோவையில் நடக்குது. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். இந்த பிரதோஷ தினம் அனைவருக்கும் செல்வ செழிப்பை தரட்டும். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.